அனைவருக்கும் பணிவான முதற்கண் வணக்கம். நான் தான் சேலம் சதீஷ் பேசுறேன். இந்த பதிவு எதற்குன்னா, மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு, தரம் கெட்ட தற்குறிக்கு, தரம் தாழ்ந்த தருதலைக்கு, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பிள்ளைகள் கூட தமிழக மக்களை காவு வாங்கும் கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதாவது இன்னும் சொல்ல போனா முதல்வருடைய பேர பிள்ளைகள், முதல்வர் வீட்டு குழந்தைகள் கூட வாக்களிப்பதற்கு தயாராக இருப்பதாக இந்த தற்குறி ஆதவ் அர்ஜுனா வந்து பேசியிருக்கான். இது எப்படி பாக்குறதா இருக்கு? உண்மையை சொல்ல போனால் அந்த கட்சியினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவர்களுடைய மகனாகட்டும், மகளாகட்டும், அல்லது ஆதவ் அர்ஜுனாவுடைய பிள்ளைகளாகட்டும், இவர்கள் எல்லாம் திமுகவிற்கு வாக்களிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். மிஸ்டர் தற்குறி ஆதவ் அர்ஜுனா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மண்டையில மூளையே இல்லைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல. ஆள் மட்டும் பனைமரத்துல பாதி வளர்ந்தா போதுமா? அறிவு இருக்கணும்ல. யோசிச்சு பாருங்க. அதாவது உங்கள் விஜய் உங்கள் விஜய் வரவாங்கிறாரு. எங்க வராரு? கரூர்ல வந்து 41 பேரை வந்து உயிரெடுத்துட்டு போனாரு. அதே மாதிரியே வந்து திருப்பி வந்து உயிரெடுக்க வராரா? என்னப்பா இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா இல்ல? குழந்தைங்களுக்கு எங்க வந்து ஓட்டு இருக்கு? அமைச்சர் வீட்டு குழந்தைகளுக்கு எங்க ஓட்டு இருக்கிறது? எந்த குழந்தைய சொல்றாரு இவரு? அதாவது ஒரு மைக் கிடைச்சிருச்சுன்னா, ஒரு மேடை கிடைத்து விட்டால் நான் தற்குறி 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 என்பதை ஒவ்வொரு கணமும் நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் சகோதரர் ஆதவ் அர்ஜுனா. ஆளும் வளரல, அறிவும் வளரல. ஆனா இவர் ஆள் நல்லா வளர்ந்திருக்காரு, ஆனா அறிவு சுத்தமா வளரவில்லை என்பது தெரிகிறது. அதாவது இந்த தற்குறி கூட்டத்திற்கு நான் ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். பாதுகாப்பு, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று மட்டும் மேடைக்கு மேடை சொல்லக்கூடிய தற்குறி கூட்டத்திற்கு, அந்த தற்குறி கூட்டத்திலேயே பெண்களுக்கு தமிழ்நாட்டில் சிறந்த பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுதான் என்பதை சொல்ல வைத்த அரசுதான் இந்த திராவிட மாடல் அரசு என்பதை மறந்துவிடக் கூடாது. எப்படியாவது திமுகவின் மீது பழியை போட வேண்டும் என்பதற்காக இந்த தற்குறி கூட்டங்கள் எல்லாம் தொசம் கட்டி கொண்டு திரிகிறது. ஆனால் திமுகவின் மீது ஒரு பழிச்சுமையை கூட சுமத்த முடியவில்லை. ஆகையால் திமுகவை எப்படியாவது பழித்து விடலாம், திமுகவின் மீது வன்மத்தை கக்கிவிடலாம் என்கின்ற ஒரு சூழலில் கொள்ளைப்புறமாக வந்த 2021ல திமுக போட்டு போட்டாராம். இப்ப 26ல இவரே சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாராம். இவருக்கு என்ன நினைப்புனா, 21இல் நாம் வாக்களித்து விட்டோம், இதற்கு மேல் நாமே முதலமைச்சர் ஆகிவிடக் கூடாதா என்ற கனவில் சகோதரி, அதாவது அண்ணனுடைய துணைவியார் அக்கா த்ரிஷா அவர்கள் கனவில் வந்து சொன்னாரா அல்லது கீர்த்தி சுரேஷ் சொன்னாரா என்று தெரியவில்லை. கட்டிய மனைவியை வைத்து காப்பாற்ற துப்பு இல்லாத ஒரு துப்பு கெட்ட தற்கொலை தமிழ்நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றுவார் என்று சிந்தித்து பாருங்கள். பெற்ற பிள்ளைகளை வைத்து பெற்ற பிள்ளைகளையும் கட்டிய மனைவியையும் வைத்து குடும்பம் நடத்த துப்பில்லாத ஒரு தற்குறி தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம்பெண்களையும் எப்படி வைத்து இவர் அரசியல் செய்ய போகிறார்? இவரை நம்பி நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா? இந்த தற்குறி கூட்டங்களை நம்பி நீங்கள் பின்னால் போனால் கரூரில் நடந்த சம்பவம் தான் நினைவுக்கு வருகிறது. இன்னும் எத்தனை உயிர்? ஒரு அம்மா சொல்றாங்க, அது ஏற்கனவே பேசினதுதான். ஒரு அம்மா சொல்றாங்க, என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும், போ விஜய் பின்னாடியே போ, யார் வேணாங்கிறா? 200 கோடியை விட்டு விட்டு வந்திருக்கிறார். 200 கோடியை விட்டு விட்டு எதுக்கு வந்திருக்காரு? 2000 கோடி கொள்ளையடிப்பதற்காக வந்திருக்கிறாரா? இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கேட்க வேண்டும். யார் உன்னை வர சொன்னார்? 200 கோடியை விட்டு விட்டு நான் வர சொன்னேனா? வாக்கே இல்லாதவர்களை வந்து அங்கு கொண்டு வந்து கூட்டத்தை திரட்டி கொண்டு அவர்கள் எல்லாம் வாக்காளர்களாக மாறிவிடுவார்கள் என்ற எண்ணத்தில் மெப்பனை போக்கில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தற்குறிகளுக்கெல்லாம் ஓட ஓட விரட்டக்கூடிய தேர்தலாக அமையும். எத்தனை காவிகள் இந்த காவி ரூபத்தில் வந்தாலும் திமுக எனும் கருப்பு சிவப்பு உங்களை ஓட ஓட விரட்டி அடிக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆதவ் சொன்னது உண்மைதான். அதாவது அமைச்சர் ஒட்டு பிள்ளைகள் எல்லாம் வாக்களிக்க தயாராயிட்டாங்க. யாருக்கு? தமிழக தற்குறி கூட்டத்தை ஓட விடுவதற்காக திமுக எனும் மகத்தான சக்தியை 75 ஆண்டு காலம் கடந்து இந்த தமிழ்நாட்டில் இன்று வரையிலும் நிலையாக நிற்கக்கூடிய ஒரு கட்சி என்றால் அது திமுக மட்டுமே. எந்த கொம்பல்ல எவன் வந்து சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிமுக இன்னைக்கு டப்பா டான்ஸ் ஆடி போயிருக்கு, அதெல்லாம் அழிஞ்சு போயிருச்சு. யோசிச்சு பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நிலைமை, தேசிய முற்போக்கு கழகம் என்ன நிலைமை, இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகள் எல்லாம் என்ன நிலைமை? ஒரே ஒரு இயக்கம், அது திமுக மட்டுமே. உன்னத இயக்கமாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், எங்களுடைய இன்றைய முதல்வர், நாளைய முதல்வர், என்றும் முதல்வர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே, எங்களுடைய சின்னவருடைய தலைமையிலே 5 தலைமுறைகளை கண்டும் அசராத ஒரு இயக்கம் என்றால் திமுக. இங்கு வந்த உடனே தான் டப்பா டான்ஸ் ஆடுது. இதை விட்டுட்டு திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்லிட்டு திமுக இருக்கவங்க எல்லாம் வந்து தமிழக தற்குறி கூட்டத்துக்கு வரப்போறாங்க, தற்குறி கழகத்துக்கு வரப்போறாங்கன்னு சொல்லிக்கிட்டு, அதாவது பகல் கனவை கண்டுகொண்டு பகலிலே பகல் வேஷம் போட்டுக்கொண்டு மேடை கிடைத்து விட்டால், மைக் கிடைத்து விட்டால் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்று பேசிக்கொண்டு உளறிக் கொண்டிருக்கக்கூடிய தற்குறிகளை எல்லாம் ஓட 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 விரட்டக்கூடிய தேர்தல் இந்த 2026. நீங்கள் கூட்டத்தை பார்த்து முதல்வராகி விடலாம் என்கின்ற மெப்பனை போக்கை முதலில் நிறுத்தி கொண்டு மக்களுக்கு என்ன தேவை என்பதை சிந்திக்க தெரியாத தற்கொலைகளை நம்பி இந்த மக்கள் உங்கள் பின்னால் வந்தார்கள் என்றால் அந்த இழப்பு இந்த மக்களுக்குத்தான் என்று சொல்லி என்னுடைய ஆதவ் அர்ஜுனாவுடைய நாவு என்பது நாவடக்கம் தேவை. அவருக்கு நாவடக்கம் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார், உளறிக் கொண்டிருக்கிறார். அவர் நாவை அடக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் அவர் நாவை அடக்கி விடுவார்கள் என்று சொல்லி கண்டனத்தை பதிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.